நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் ரெட் கிராஸ் உடன் இணைந்து தூய்மை பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு மேற்கொண்ட இலவச கண் சிகிச்சை மற்றும் மருத்துவ பரிசோதனையை பார்வையிட்டனர். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. மேலும் மாதத்தில் ஒருமுறை தூய்மை பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் எனவும் அவர்களுக்கு தேவைப்படும் மருத்துவ உதவிகளை ரெட் கிராஸ் செய்ய வேண்டும் எனவும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் கோரிக்கை வைத்தார். நிகழ்ச்சியில் நகர்நல மருத்துவ அலுவலர் டாக்டர் ஸ்ரீதர், ரெட் கிராஸ் சொசைட்டியின் நிர்வாகிகள் மணி, மோரிஸ் சாந்தா குரூஸ் மற்றும் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மருத்துவ பரிசோதனை முகாமில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
பயப்படக்கூடாது, செலவாக.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.